S N B property YouTube channel நேயர்களே, முதல் முறையாக பார்க்குறத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்துங்க. ஏன்னா நாங்கள் போடுற வீடியோ அப்போ தான் உடனே உங்களை வந்தடையும். ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர் நீங்கள் கொடுத்த ஆதரவால் ரொம்ப வேகமாக வந்திருக்கு. இது வந்து ஒரு கோடி ரூபா ஒரு கோடி சப்ஸ்கிரைபராக மாறணும் அப்படிங்கிறது ஆசைப்பட்றேன். அது உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு தேவைப்படுது. தினசரி வீடியோ போட்டுட்டு இருக்கிறனால இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பம் ஏற்படணும் அப்படின்னு விநாயகரை வேண்டிக்கிறேன். எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களே, இன்றைக்கி ஒரு மதிப்பு வாய்ந்த சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எந்த இடம் பார்த்தா உங்களுக்கு நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் ஆர்ஜிஆர் ஸ்கூலில் ஏவிஎம் நகர் அப்படின்னு ஒன்று நிர்மாணிச்சிருக்காங்க. அதில் வந்து ஒரு சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. எட்நூற்றி எண்பது சதுரடி. இந்த சொத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் பிளாட்டுங்க. அதாவது ரீசேலுக்கு நல்லாயிருக்கும். ஏதாவது ஒரு கடை இந்த மாதிரி வணிக ரீதியாக நீங்கள் பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சொத்து இது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. இந்த சொத்து வந்து என்னோடய யூடியூப் சப்ஸ்கிரைபர். இது ஒளிப்பதிவு கட்டணம் கூகுள் பே பண்ணதுனால ஒளிப்பதிவு பண்ண வந்திருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து விசேஷமான நாள். இந்த சொத்து விற்று கூட தான் ரெண்டு சதவீதம் கமிஷன் தரேன்னு சொன்னதுனால நேரடியாக வந்திருக்கேன் பைக் எடுத்துக்கிட்டு. எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களே, எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒன்றே ஒன்று தான், கிரையம் இடத்தைங்க மட்டும்தான் அதில் ரோல் பண்ணியிருக்காங்க. இது வந்து நாலு பக்கமும் ரோடு, முக்கூடல் சந்திப்பு மாதிரி பாரு, இந்த பக்கமும் ரோடுங்க. அதேமாதிரி உங்களுக்கு சொத்தோட பின்பக்கம் ரோடு, இந்த பக்கம் ரோடு, பஸ் ரூட்டு. இந்த இடமெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பஸ் ரூட்டுங்க. அடிக்கடி பஸ் போகிற இடம், வேலகவுண்டம்பட்டி போகிற ரூட் அது. இன்றைக்கி புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து இந்தியாவிலேயே வந்து அதிக மக்கள் முதலீடு பண்ணுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா விலை வந்து நியாயமாக இருக்குது. விவசாய நிலமாகட்டும் அல்லது வீடு கட்டுற குடியிருப்பு நிலமாகட்டும் எல்லாமே வாங்குறாங்க. ஏன்னா சேலத்தில் வந்து ஒரு சதுரடி நாலாயிரரூவா மூவாயிரரூவாங்கும் போது உங்களுக்கு சீலநாயக்கன்பட்டியிலேருந்து இருபது நிமிஷம் ஆக எல்லாமே இங்கே தான் வாங்குறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தா நிறைய பாவை கல்லூரி மாணவர்களுக்கு வாடகை கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து நாலு பேர் அஞ்சு பேர் தங்கிக்கிறாங்க, மாதம் கண்ட வாடகை கொடுத்துட்றாங்க. ஒரு சில இடங்கள்லாம் ஐம்பது பேர் கூட தங்கியிருக்காங்க. ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாங்கும்போது எழுபத்தையாயிரரூவா மாத வாடகை. அதே மாதிரி தனியார் மெஸ்ஸு நடத்துகிறாங்க, அதுக்கு தனியாக கட்டணம் வசூல் பண்ணுறாங்க.
S N B நிறுவன வாடிக்கையாளர்களை உங்களோட சொத்துக்களும் விற்கல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணலாம். அதிகப்படியே ஒரு மாதத்தில் விற்று கொடுத்துரும். நாலு வாரம் தான் டைமு. இந்த எட்நூற்றி எண்பது சதுரடி வர சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமே ரோடு பேஸ். இதுதாங்க அந்த சொத்து. குடியிருப்புகள் நிறைந்த பகுதி, நல்லா அருமையாக இருக்குது ப்ராப்பர்ட்டி. நாற்பது அடி ரோடு பேஸ் வருது. இது என்ன விலை அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். நேரடியாக நில உரிமையாளர் சேலத்தில் இருக்காங்க. இந்த இடம் மனசுக்கு பிடிச்சதுன்னா இமீடியட்டாக நீங்கள் கிரை எடுத்துக்கலாம். ஒரு மினிமம் லாபம் உறுதியாக கிடைக்கும். என்னோடய அனுமானத்தில் அது சதுரடி ஒரு ஆறு மாதம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா கூடுதலாக கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. ரோடு பேஸு நாற்பது அடி இருக்குது. Dtcp மற்றும் மத்திய அரசு Rera அப்ரூவ்டு பிளாட் அது. ஒரு சொத்து நாங்கள் வெளியிடுறோம், அந்த சொத்து வெளியிட்டு சேல்ஸும் ஆகிடுது. பாருங்கள், பத்து லட்ச ரூபா வீடு போட்ட உடனே சேல்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கு பிறகு என்னங்க இருக்கான்னு கேட்குறாங்க. நாங்கள் சொல்கிறது ஒன்று தான். அதிகாலை நாலரை மணிக்கு நிறைய பேர் வந்து பார்த்து ஆவணங்கள் பார்த்துட்டு உடனே அட்வான்ஸ் கொடுத்துட்றாங்க. இப்போ அந்த பத்து லட்சத்துக்கு வாங்கினவர் அவர் வீட்டு பூச்சி வேலை பண்ணி முப்பது லட்ச ரூபாய்க்கு விற்பார் அவர். ஏன்னா இந்த கிரையம் எடுத்தவங்க வந்து எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம், அவங்களுக்கு உரிமை இருக்குது. அதனால தான் சொல்கிறது, ஒரு சொத்து சுத்தகரை எடுத்தாவே அதனோட ரேட்டு மாறி போயிடும். சுத்தகரை எல்லாத்தாலும் எடுக்க முடியுமாங்கிறது கேள்விக்குறி தான். ஏன்னா இது நிறைய பணக்கட்டுகள் தேவைப்படுது. சில கட்டுகள் கிடையாது, பல ஐநூறுரூவா கட்டு தேவைப்படுது. ஒரு சொத்து வாங்குறதுக்கு கட்டுக்கட்டாக பணம் இருந்தால் தான் சாத்தியம். நடந்து போயிட்டுருக்கோம். சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதி, இல்லை இயற்கையான இடத்துல அமைஞ்சிருக்கு. காரும் நிறைய பார்க் பண்ணியிருக்காங்க. இந்த சொத்தை கொள்முதல் செஞ்சு நோய் நொடி இல்லாத நிம்மதியாக வாழணும். எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.